தமிழ் சினிமாவில் சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் உறவு சிக்கல் குறித்து சில படங்கள் வந்து பேச தொடங்கியிருக்குது. அந்த வகையில் கலையரசன் தங்கவேல் இயக்கத்தில் ரியோ, மாளவிகா, விக்னேஷ்காந்த் நடிப்பில் வெளிவந்துள்ள படம் தான் ஆண்பாவம் பொல்லாதது. இந்த படத்தோட கதையை பற்றி பார்ப்போம் வாங்க. படத்தோட ஹீரோ வந்து ரியோ வந்து ஐடி வேலையில் இருக்கிறாரு. இவர் செம மாடர்ன் சிந்தனை கொண்ட மாளவிகா மனோஜை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து இந்த திருமணம் வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்னாலுமே அதன் பிறகு இருவருக்கும் செம்மையாக முட்டிக்குது. ஒரு கட்டத்தில் இந்த பிரச்சனை பூகம்பமாக வெடிக்க கோர்ட்டு வாசலுக்கு போகிறாங்க. பிறகு என்ன ஆனது, யார் பக்கம் நியாயம், யார் வென்றார்கள், இல்லை ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டார்களா அப்படிங்கிறத செம கலகலப்பாக கூறப்பட்டுள்ளது இந்த படத்தோட மீதி கதை. ரியோ நாயனாக கண்டிப்பாக வந்து இந்த படம் இவருக்கு ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்தே கிடையாது. அந்த அளவுக்கு அவர் சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக இதன் பிறகு ரியோவுக்கு இன்னும் பெரிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாளவிகா மனோஜ் அட ஜோ படத்தில் நடித்த இந்த பொண்ணா இது என்பது போல் ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்க. கண்டிப்பாக மாளவிகா வந்து தமிழ் சினிமாவில் நல்ல ஒரு தடம் பதிப்பார் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்தே கிடையாது. ரியோவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் உள்ளதோ அதே அளவுக்கு விக்னேஷ்காந்த் காட்சிகளுக்கும் சிரம வரவேற்பு தான். மீசை முறுக்கு படத்துக்கு அப்புறமா வந்து காமெடி ப்ளஸ் கருத்து வசனங்கள் மூலமாக கவர்ந்துருக்கிறாரு. ஜென்சன் திவாகரோட கவுண்டர் வசனங்களும் சூப்பர். படத்தில் முதல் பாதியெல்லாம் செம சிரிப்பு சரவடி தான். அதே அளவுக்கு ரெண்டாம் பாதியும் இன்னும் கொஞ்சம் அமைஞ்சிருக்கலாம். ஆனால் அதையும் வந்து விக்னேஷ்காந்த் கவுண்டர்கள் வசனங்கள் வந்து ஈடுகட்டி நம்மளை வந்து கவருகிறதுன்னு சொல்லலாம். அதோடு எமோஷனல் காட்சிகளும் இன்னமும் கொஞ்சம் அழுத்தமாக கொடுத்துருக்கலாம். டெக்னிக்கலாகவே படம் வந்து வலுவாக இருக்குது. இசை ஒளிப்பதிவு அனைத்துமே பிரமாதம். படத்தில் பேசுகிறோம் பார்த்தீங்கன்னா நடிகர் நடிகையோட பங்களிப்பு படத்தில் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து வந்து இந்த படத்தோட ப்ளஸ்ஸாக இருக்குது. படத்துக்கு பல்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாதி இன்னமும் கொஞ்சம் மெருகேற்றிருக்கலாம். எமோஷனல் காட்சிகள் இன்னமும் கொஞ்சம் அழுத்தமாக எடுத்துருக்கலாம்னே சொல்லலாம். மொத்தத்தில் இந்த படம் வந்து பார்த்தோம்னா காதலன் காதலி புதுசாக திருமணம் செஞ்சவங்கன்னு சொல்லி அனைவரும் கண்டிப்பாக ஒரு பார்க்க வேண்டிய ஒரு படமாக தான் இருக்குது. ஜோ படத்துக்கு அப்புறமா ஒரு நல்ல ஒரு திரைப்படத்தை வந்து நம்ம ரியோவுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. இது போல் வந்து தொடர்ந்து சில படங்களை கொடுத்தா கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமாவில் அவரும் ஒரு கவனிக்கத்தக்க நடிகராக மாறுவார். மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை.